அருளே உருவான அன்னை பராசக்தியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே அன்பர்களுடைய முயற்சியினாலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அபிராமி அந்தாதி தொடர் விரிவுரை நிகழ்ச்சியில் அடியேன் கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகிற ஒரு நல்ல வாய்ப்பு அமைந்தமைக்காக குருவருளையும் திருவருளையும் அதன் காரணமாக செயல்படுகிற அன்பர் பெருமக்கள் அனைவரையும், குறிப்பாக இனிய நண்பர் தண்டபாணி அவர்களையும், வருகை தந்திருக்கிற பெரியோர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் சுடர்விடுகிற ஈஸ்வர சைத்தன்யமாகிய இறையொருட்பேரொளியையும் மனப்பூர்வமாக வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். 24வது பாடல் நாம் இன்றைக்கு சிந்திக்க வேண்டியது. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்று பாடுகிறார். நவரத்தினங்கள் என்று சொல்லப்படுகிற மணி மாணிக்கம் எல்லாமாக அம்பிகை இருக்கிறாள். எனவே மணியே என்று அழைத்தார். அவள் நவசக்தி நவரத்தினங்களாக நவமணிகளாக விளங்குவதாலே அவள் மணி என்று அழைக்கப்பட்டாள். அந்த ஒவ்வொரு கல்லிலும் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு கல்லிலும் இருக்கிற ஒளிக்கு அடையாளமாக மணியின் ஒளியே என்று அவள் கொண்டாடப்படுகிறாள். சூரியனையும் சூரியனுடைய ஒளியையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல அம்பிகை நவரத்தினங்களாகவும் அதன் ஒளியாகவும் பிரிக்க முடியாதவளாக, பிரிக்கப்பட முடியாதவளாக விளங்குகிறாள். இதை கொண்டு ஒரு அணி, ஒரு நகை செய்கிறோம். அந்த ஒளிரும் மணி புனைந்த அணி. நவரத்தின கற்களை வைத்து நவரத்தின மோதிரம் செய்கிறோம். 9 கல்லை வச்சு கழுத்துல பதக்கம் பண்ணி கொள்ளுகிறோம். இப்போ கல்லு, கல்லுல வருகிற ஒளி, அது புனைந்திருக்கக்கூடிய அணி எல்லாமே அவள்தான். ஏன் இப்படி படிப்படியா சொல்லுகிறார் அப்படின்னா, அவள் அல்லாதது என்று எதுவும் கிடையாது. இறைவன் அல்லாதது, இது இறைவனோடு சம்பந்தப்படாதது என்று ஒன்று உண்டா? இல்லை. இந்த இடத்துல ஒரு சின்ன பிலாசபி. நீங்க மேலை நாடுகளிலே தோன்றிய 2 பெரிய மதங்களிலே சாத்தான் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். அந்த சாத்தான்ங்கிறது கடவுளை எதிர்த்து வேலை செய்கிற சக்தி. எந்நேரமும் கடவுளோடு நம்மை சேர முடியாதபடி தடுத்து கொண்டே இருப்பது சாத்தான் என்பது 2 பெரிய மதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தியரி. இதுல என்ன ஒரு சின்ன சிக்கல் வரும்னு கேட்டா, நாம கடவுளை நோக்கி போற போது சாத்தான் தடுத்து திருப்பி நிறுத்திடும் அப்படிங்கிறது அவர்களுடைய கான்செப்ட். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கடவுளை நோக்கி நாம போக நினைக்கிற போது சாத்தான் திருப்பி மாத்திடும்னு சொன்னா, சாத்தான் கடவுளை விட பவர்ஃபுல்லா?
அது நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னா கடவுள் நினைக்கிறது நடக்காதா? அப்ப கடவுளை எதிர்க்கிற ஒரு குரூப்பு கடவுளோடையே கடவுளை எதிர்க்கிற ஒண்ணு தனியா இருக்கும் அப்படின்னு சொன்னா கடவுளே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரா? அவருக்கு எதிர்க்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்கு, அதை சரி கட்டிக்கிட்டு அவர் காலத்தெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரா? இதெல்லாம் நம்ம வாழ்க்கை முறையை கடவுள் மேல கொண்டு போய் திணிச்சிட்டோம். உண்மை அது வரல. இப்ப நம்முடைய பிலாசபில எப்படின்னா எதுவுமே தவறுங்கிறதே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா பாவம் புண்ணியம் இரண்டும் உட்பட கடவுளின் சங்கல்பமே. நீங்க வந்து சூரியன் கிட்ட இருக்கிற வரைக்கும் பகல், சூரியனுக்கு முகத்தை பூமி திருப்பிக்கிட்டா இரவு. அப்ப இரவுன்னு தனியா ஒண்ணு கிரியேட் ஆகல, பூமி திருப்பி கொண்டு விட்டது, இரவு உண்டாகி விட்டது. அது மாதிரி இறை சம்பந்தத்தோடு நீங்கள் இருக்கலாம், நீங்கள் விலகி கொள்ளலாம். சம்பந்தத்தோடு இருக்கிற போது புண்ணியம், விலகி கொள்ளுகிற போது பாவம், நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள். அப்ப கடவுளுக்கு எதிராக ஒரு சைத்தான் உட்கார்ந்து எல்லா வேலையும் செய்யுது அப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு உடன்பாடு கிடையாது. இன்னொன்னு என்னன்னா தப்புங்கிறதே கிடையாதுன்னு சொன்னேன். அது எப்படி? நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. அந்த பாட்டு வரும்போது அதை வேற மாதிரி பார்க்கலாம். இப்ப வேற ஒரு கோணத்தை சொல்றேன். உலகத்துல சாக்கடைன்னு ஒண்ணு உண்டோ? யாரானும் சாக்கடையை உற்பத்தி பண்ணுவார்களா? சாக்கடைன்னு ஒண்ணு கிடையாது. கங்கை தான் சாக்கடையா மாறுது. நல்ல புனிதமான தண்ணீர் பிரவாகம் வருகிறது. நாம் அழுக்கா இருக்கிறோம், தூக்கி குளிக்கிறோம், 10 பாத்திரம் கழுவணும். அப்புறம் என்னாச்சு? அங்கணத்து வழியா வெளியில போற போது அழுக்கா வெளியில போகிறது. இந்த சாக்கடை தனியா உற்பத்தி ஆகல, கங்கையின் இன்னொரு பகுதி. இது தண்ணியில ஓடிக்கொண்டே இருக்கும். மறுபடியும் இப்ப கங்கையில கலந்துட்டா புனிதம், அவ்வளவுதான். இது மண்ணு மேல ஓடுற போது சில விஷயம் படியும், டெபாசிட் ஆகும். மறுபடியும் அந்த தண்ணீர் ஆவியாகும், ஆவியாகி மேல போய் மழையாகி மலையில பெஞ்சு திரும்பி வரும். அதே புனிதத்துவம் உண்டு. பூமியினுடைய இயல்பு பூமிக்கு பிரிஞ்சு போயிடும். டெபாசிட் ஆக வேண்டியது பிரிஞ்சாச்சு அப்படின்னு சொன்னா மறுபடியும் அது புனிதமாகி மழையாகி கங்கையாகி வெளியே வந்துடும். அப்போ நல்லது தீயது என்பது உருமாற்றமே ஒழிய தனித்தனியான வட்டங்கள் அல்ல. இது நம்முடைய கான்செப்ட். எனவே கடவுளுக்கு எதிரான சைத்தான், கடவுளுக்கு எதிரான பாவம், கடவுளுக்கு எதிரான இயக்கம் அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இந்த ராஜா மாதிரி கடவுளை வச்சுக்கிட்டு கடவுளை ராஜாவை கவுக்குற மாதிரி கடவுளை கவுக்குறதுக்கு ஒரு கோஷ்டி வேலை பார்க்கறதா நினைச்சுக்கிட்டு ஒரு ஒரு சைல்டிஷ் பிலாசபியை உலகத்துல ஒண்ணு பண்ணிட்டான். ரொம்ப குழந்தைத்தனமான பிலாசபி அது. பட் இந்த மெச்சூர்டு பிலாசபில என்ன பண்ணியிருக்கிறோம் நாம? கடவுளுக்கு எதிரானது என்று எதுவுமே கிடையாது, எல்லாமே கடவுளோடு சம்பந்தப்பட்டது அப்படின்னு வைத்திருக்கிறோம். மணியே, மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணினா நகை. அப்புறம் அணி அணிகிற போது ஒரு அழகு வருகிறது இல்லையா? ஒரு மோதிரம் போட்டா ஒரு அழகு வருது, ஒரு மைனர் செயின் போட்டா ஒரு அழகு வருது, ஒரு கொத்து டாலர் செயின் போட்டா அது ஒரு அழகு வருது, அதையும் அடுத்தவா செலவுல போட்டா ரொம்ப அழகு வருது. இப்ப அந்த மாதிரி நகை போடுகிற போது ஒரு அழகு வருகிறது. அந்த அழகு யாரு? அது தனியா அணியும் அணிக்கு அழகு.
அந்த அழகும் அவள் தான். அந்த அணிக்கு ஒரு அழகு இருக்கிறது அல்லவா, அந்த அழகாகவும் அவளே விளங்குகின்றாள். இன்னொன்னு, அவளுக்கு நகை போட்டால் அந்த நகைக்கு அழகு தருகிறாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அணுகாதவர்க்கு பிணிய, இதான் ரொம்ப அற்புதம். அவள் யாரையும் எதிர்க்கிறது இல்லை, அவள் யாரையும் தண்டிக்கிறது இல்லை, யார் வாழ்க்கையும் கெடுக்கிறது இல்லை. நீ என்ன கும்பிடலையா, நான் உன்னை நல்லா இல்லாம ஆக்குறேன் பார், நீ ஏன் என்ன கும்பிடலேன். இந்த வேலை எந்த கடவுளுக்கும் கிடையாது. நீங்க இப்போ நம்ம மக்களை வந்து சுவாமி பேர் சொல்லி பல பேர் பயமுறுத்துவாங்க. இந்த சாமிக்கு நீ இதெல்லாம் செய்யலைன்னா உன் கண் அவிஞ்சு போயிடும். பொய் அது. ரொம்ப தீர்க்கமா சொல்றேன், எந்த சுவாமியும் தனக்கு ஒருத்தவன் செய்யலைன்னு யாரையும் அழிக்காது. இதெல்லாம் நம்முடைய இந்த இடைத்தரகர்கள் மாதிரி இருக்கிற பல பேர் செய்யற மிரட்டல். இந்த சில பேர் தட்டில் தாம்பாளத்தில் ஒரு பெரிய மாரியம்மன் சிலையை எடுத்துன்னு வந்து குங்குமம் எல்லாம் பெருசா அப்பி அந்த மாரியம்மனோட பெரிய குங்குமம் அவா நெத்தில அப்பிட்டு அங்கேருந்து வந்து மரியாதையா 10 ரூபா போடு. இந்த மாரியம்மன் என்ன 10 ரூபா போடும் கட்டளையா போட்ட, அது மரியாதையா 10 ரூபா போடு அப்படி. நீங்க 1 ரூபா போட்டா மாரியாத்தா உன்னை சும்மா விடாது. இப்போ 9 ரூபாய்க்கு தகுந்தாப்புல பனிஷ் பண்ணுமா? 1 ரூபா வாங்கிட்டு இன்னும் 9 ரூபாய்க்கு இந்த பயலை விடக்கூடாது அப்படி. இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான மிரட்டல்கள். இதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. உன்னதமான பக்தி உடையவர்கள் இதுக்கெல்லாம் அஞ்சவே மாட்டார். ஏன்? தன்னை ஒருவன் அண்டவில்லை என்று எந்த தெய்வமும் யாரையும் கெடுப்பதில்லை. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், என்னன்னா அதனுடைய பாசிட்டிவான உயர்ந்த சைடை நீங்க என்ஜாய் பண்ணலைன்னா சில கெடுதல் வரும். எப்படி வரும்னா அதனுடைய இயல்புனால வரும். இப்ப பாருங்களேன், நான் முதல்ல சொன்ன அதே உதாரணம் தான். சூரியன் பொதுவா இருக்கு. சூரியன் போய் யாரையாவது கெடுக்குமா? நான் இது மாதிரி இவரை கெடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சூரியன் யாரையாவது கெடுக்குமா? கெடுக்காது. ஆனால் ஒண்ணு, நீங்கள் அதை பார்க்கறதே இல்லை, அல்லது அது வீட்டுக்குள்ள வர முடியாதபடியே வீடு கட்டுவேன் அப்படிலாம் கட்டி வச்சா வியாதி வருமா வராதா? நீங்க நல்ல சூரிய வெளிச்சம் உள்ள வருகிற வீட்டுல பெருவாரியா நோய் கிருமிகள் வராது. நாம சொல்ற பல விதமான கிருமிகள் எங்க வந்து தங்குகிறது அப்படின்னா சூரிய வெளிச்சம் உள்ள வர முடியாத இடத்துல தான் நோய் கிருமிகள் வந்து தங்குகிறது. நல்ல சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வந்துட்டு போறாப்புல பழைய காலத்துல வீடு எப்படி கட்டுவார்கள்? வாசல்லாம் வாசல் வழியா கிழக்கு வாசல் இருந்தா சூரியன் உள்ள வரும், மேற்குனா மேற்கு வாசல் வழியா உள்ள வரும். அது அந்தி சந்தி சாயிர போது வெளிச்சம் உள்ள வராப்புல வைப்பார்கள், நோய் வராது. இப்ப நமக்கு பிளாட் சிஸ்டம் வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே உள்ள வரக்கூடாது. டாக்டர் வரலாம் போகலாம். இன்னும் என்னென்ன நமக்குள்ள உண்டோ எல்லாம் நம்ம பண்ணி வச்சிருக்கிறோம். காற்றோட்டம் கிடையாது. இப்போ ஒரு காற்று உள்ள போனால் அது வெளில போறதுக்குரிய வென்டிலேஷன் சரியா கிடையாது, லைட்டிங் கிடையாது. அப்ப என்ன ஆகி போச்சு? வேற விதமான நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே சூரியனை அணுகவில்லை என்றால் உங்களுக்கு பிணி வருகிறது. அது யாருடைய தப்பு? நம்முடைய தப்பா சூரியனுடைய தப்பா? நீ என்கிட்ட வராம இருந்தா உனக்கு வியாதியை கொடுப்பேன்னு சூரியன் ஏதாவது கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறதா? இல்லை. அதை நெருங்கினால் நெருங்கியவருக்கு பிணி இல்லை, நெருங்கவில்லை என்றால் நெருங்காதவர்களுக்கு பிணி இருக்கிறது. அணுகாதவர்க்கு பிணியே அப்படின்னார்.
இன்னொரு கோணத்துல வாக்கீச கலாநிதி கீவாஜா சொல்வார், மழை ரொம்ப அழகான கற்பனை, அவருடைய கற்பனை. இந்த மாதிரி மழை நேரம், மார்கழி குளிர், இன்னும் மழையும் அந்த குளிரும் இருக்கிற காலம், இன்னும் அழகாக கற்பனை பண்ணி, கார்த்திகை முடிஞ்சு மார்கழி. ஒரு வயசான பாட்டியம்மா காலையில் காலம்பரை டிஃபன் வந்து ரவா உப்புமா பண்ணி சாப்பிட்லாம்னு நினச்சி அந்த ரவா உப்புமாக்காக ரவை இருக்கிற டப்பாவை அப்படி திறந்தா. அது இந்த கார்த்திகை மாதம் முழுக்க திறந்து பார்க்காத ரேஷன் ரவை. அதில் என்ன இருக்கும், புழு உள்ள கூடு கட்டிடும். இந்த ரேஷன் ரவையே ஒரு காலத்தில் பார்த்தா புழுக்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது. அது ஒரு மாதிரி இப்படி கூடு கட்டி கூடு கட்டி இப்படியே உட்காந்துருக்கும். அந்த பாட்டி திறந்து பார்த்துட்டு, அவள் பரம்பரை சைவம், இதை எப்படி சாப்பிட்றது? உடனே அவள் என்ன பண்ணினா, பேரனை கூப்பிட்டு, டேய் இதை அந்த வெளியில் கொண்டு போய் அந்த வெயிலில் ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பரை போட்டு அதில் கொஞ்சம் கொட்டு, அந்த சூரிய வெளிச்சம் படுறாப்புல கொட்டு அப்படின்னு. அந்த சூரிய வெளிச்சம் படுறாப்புல அந்த இடத்துல கொண்டு போய் அந்த ரவையை அப்படி கொட்டின உடனே அந்த புழுவெல்லாம் டேங்கன்னு இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு வெளியில வரும். இதுவே அந்த பேரன் இருக்கான் பாருங்க, அந்த ராத்திரி எல்லாம் நல்ல குளிரா அந்த சூரிய வெப்பம் படுற போது ஜாலியாக உட்காந்துருக்கான். அந்த வெயிலுக்கு முகத்தை காமிச்சு முதுகை காமிச்சு திருப்பி திருப்பி சந்தோஷமா உட்காந்துருக்கிறான். கீவாஜா சொன்னார், அந்த பையனை அந்த சூரிய வெப்பம் ஏதாவது பண்ணியதா? எதமா இருக்கு அவனுக்கு, அந்த சூரிய வெப்பம் எதமா இருக்கு. அங்கேயே புழு இருக்கே, அதுக்கு எப்படி இருக்கு? வதமா இருக்கு. ஒன்று எதமா இருக்கிற சூரியன், இன்னொன்னுக்கு வதமா இருக்கு. இது சூரியனுடைய தப்பா இல்ல இவர்களுடைய தவறா? புழுவுக்கு என்ன இல்லை, அந்த எலும்பு இல்லை, அதனால அதால அந்த வெப்பத்தை தாங்க முடியல. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். திருவள்ளுவர். எலும்பு இல்லாத ஒரு புழுவை எப்படி வெயில் காயுமோ அப்படி அன்பு இல்லாத உயிரை அறக்கடவுள் காய்கிறார் அப்படின்னார். எனவே உலகத்தில் யாராவது தண்டிக்கப்பட்டால் கடவுள் கோபத்தாலோ சாபத்தாலோ தண்டிப்பது இல்லை, அவர்களுடைய அறக்குறைவு காரணமாக அவர்களுக்கு அது நேருகிறது. It is happening, it was not given by God. கடவுள் கொடுப்பதில்லை, அது உங்களுக்கு நிகழ்கிறது. ரொம்ப அருமையான கருத்தை மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை இந்த ஒரு வார்த்தையில சொல்லுகிறார், என்ன? அணுகாதவர்க்கு பிணியே. அவ ஒண்ணும் பிணியை கொடுக்கறது கிடையாது. நீங்க அணுகலைன்னா உங்களுக்கு பிணி இயல்பா வந்துடும். ஏன்னா பிணி இயல்பா இருக்கு நம்ம கிட்ட. கிட்டக்க போனா மறைஞ்சு போயிடும். அவருடைய அருகில போக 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 மறைஞ்சு போகும். எப்படின்னா, இருட்டு இருக்கு, இருட்டு சொல்லிச்சான் என்ன, நான் சூரியனை ஒரு நாளாவது பார்க்கணும். Is it possible? இருட்டு என்னைக்காவது சூரியனை பார்க்க முடியுமா? அது எப்ப சூரியன் நோக்கி போனாலும் அது இல்லாம போயிடும், அதால பார்க்கவே முடியாது. அதுபோல் நமக்கு பிறவி பிணி என்ற பிணி இருக்கிறது. நாம் அவளை நோக்கி போனால் பிணி இல்லாமல் போய்விடும். அப்படி அவளை நோக்கி போகவில்லை என்றால் பிணி இருக்கும். எனவே அணுகாதவருக்கு பிணியாக அவளே இருக்கிறாள். அணுகாதவர்க்கு பிணியே.
அப்புறம் பிணிக்கு மருந்து. இந்த பிறவி பிணிக்கும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பசிப்பிணிக்கும் சரி, பலவிதமான பிணிக்கும் அவள் மருந்தாக இருக்கிறாள். எனவே பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, தேவர்களுக்கெல்லாம் பெரிய விருந்தாக இருக்கிறாள். நீங்க அவளை அனுபவிக்க அனுபவிக்க தான் அவளுடைய மேன்மை தெரியும், மகாத்மியம் தெரியும். பிறவி பிணிக்கு இறைவன் எப்படி மருந்து? இறைவனை நம்ம பற்றினா தானே பிறவி பிணியிலிருந்து வெளியில வர முடியும். பிறவி பிணி மட்டும் இல்லை, பசிப்பிணின்னு ஒன்று இருக்கு. இந்த ஒரு தமிழ்ல ஒரு வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. தமிழ்ல நோயின்னு ஒரு வார்த்தை இருக்கு, பிணின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இந்த நோய்ங்கிறது வரும் போயிடும். ஆனா பிணிங்கிறது எப்படின்னா போகவே போகாது, போறாப்புல போயிட்டு சில மோசமான விருந்தாளி மாதிரி உள்ள வந்துடும். எப்படி? இப்போ பசிப்பிணின்னு சொன்னா மணிமேகலையில பசி என்னைக்கான் நம்மளை விட்டு போகுமோ? சில பேருக்கு காலம்பரம் 6 மணிக்கு ஏஞ்ச உடனே இந்த பிணி வரும், பசி பிணிங்கிறது வரும். உடனே அதுக்கு கருப்பா ஒரு கஷாயம் ஊத்துவா, அது ஒரு டானிக், கனங்கரேல்னு ஒரு டானிக்கு காலையில ஃபில்டர்ல போட்டு இறக்கி பாலில் போட்டு அந்த டானிக் கொடுத்தா அந்த நோய் போயிடும். அது யாரோ டாக்டரை எழுதி வச்சிருக்கா, அது மாதிரி அந்த கருப்பு டானிக் கொடுங்கோ அப்படின்னு. உடனே அந்த டானிக்கை ஊற்றின உடனே அப்பவும் சில பேருக்கு அது 7 மணிக்கு போயிட்டு 8:45 வர்றாப்புல வந்துடும். சில பேர் வீட்டில் அதுக்கு வெள்ளை வெள்ளையா ஒரு மாத்திரை இருக்கு, என்ன இட்லின்னு பேர் அந்த மாத்திரைக்கு. அது ஒரு 7-8 மாத்திரை உள்ள கொடுப்பா. சில பேர் 10-12 மாத்திரைலாம் கொடுப்பா. ரொம்ப ரொம்ப நோய் ஜாஸ்தின்னு அர்த்தம். சில பேர் 4 மாத்திரையோட நிறுத்திக்குவாங்க. ஆக இந்த வெள்ளை மாத்திரையை கொடுத்து மறுபடியும் ஒரு அந்த கஷாயத்தை ஊற்றுவாங்க, அது ஒரு டானிக். இது 8:45 மணிக்கு போறாப்புல போகும். 8:45 மணிக்கு போன உடனே 12:45 வந்துடும். உடனே என்னன்னா அதுக்கு நிறைய மருந்து இருக்கு, மூலிகை மருந்து, சாறுகள் என்னெல்லாமோ இருக்கு. எல்லாத்தையும் கலைக்கு ஒரு அடி, ஒன்று ஒரு 12:45 மணி, 1 மணி. சில பேர் வந்து 10:45 அதை முடிச்சுடுவா, சில பேர் 12:45. அவ அவ வியாதியை பொறுத்தது, அந்த பசிப்பிணியை பொறுத்தது. ஒரு 1 மணிக்கு எல்லாத்தையும் கலக்கி இலக்கி குடிச்சு முடிச்சாச்சுன்னு வச்சுக்கோ, 4 மணிக்கு வந்துடும் மறுபடியும். சரி, 4 மணிக்கு அதுக்கு ஏதாவது லைட்டாக கொடுக்க வேண்டியதான் கொடுத்தா 7:30 மணி 8, 8:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தோடனே வந்துடும். சில பேருக்கு மிட் நைட்ல எல்லாம் வரதான். அப்போ 2 மாத்திரை கீத்திரை சில பேர் வாங்கி வச்சிருப்பா, மேரி பிஸ்கெட்னு பேர் அந்த மாத்திரைக்கு. அதை வேற போட்டு சில பேர் ஹார்லிக்ஸ்லாம் ரெடியாக வச்சு 3 மணிக்கு ஒரு ஹார்லிக்ஸ் குடிச்சு, ஏன்னா நான் சுகர் பேஷண்ட் என்ன பண்ண முடியும் அப்படிம்பா. நல்லா யோசிக்கணும், இந்த பிணி எப்பவான்னு போச்சு, போறாப்புல போச்சு, டபக்குன்னு திரும்பி வந்துடுத்து. இந்த பிணி மட்டும் போகவே போகாது. பசிப்பிணின்னு பேரு. இது பிணித்தால் விடாதது பிணி. ஒரு விஷயம் சொல்லட்டுமா, என்னன்னா இந்த பிணி வரலன்னா டாக்டர்கிட்ட போயிடுவான். டாக்டர் 2 நாளா பசிக்கவே மாட்டேங்கிறது என்னன்னு பாருங்கோ அப்படி. மற்ற பிணியெல்லாம் வந்தா தான் போகணும். இந்த பிணிக்கு எப்படின்னா வரலன்னா போயிடுவான். இந்த பிணி எனக்கு வரமாட்டேங்கிறது என்னன்னு கொஞ்சம் பாருங்கோ. அதுதான் மணிமேகலையில மணிமேகலைக்கு ஒரு பேரு பசிப்பிணி மருத்துவன் அப்படின்னா, பசிங்கிற பிணிக்கு மருத்துவனாக இருந்தது மணிமேகலையினுடைய அட்சய பாத்திரம். அது மாதிரி பிணி என்றால் நோய் அல்ல, நோயை விட கடுமையானது.
அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே. தேவர்களுக்கு பெரிய விருந்தாக இருக்கிறவள், விருந்தும் அவள்தான் மருந்தும் அவள்தான். பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. அம்மா, நான் உன்னை பணிந்த பிறகு வேறு ஒருவரை பணிய மாட்டேன். பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. உன் தாமரை திருவடியை பணிந்த பிறகு நான் வேறு ஒருவரை பணிய மாட்டேன். இப்ப நம்ம மூணாவதா பாக்குறோம். கொள்ளேன் மனத்தில்னு சொன்னார், இந்த பாட்டுல சொன்னார். இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பார்த்தோம், நான் உன்னை கும்பிட்டதுக்கு அப்புறம் வேற ஒருத்தரை கும்பிட மாட்டேன் அப்படி. இது ஏன் நாம ஒரு தெய்வ வழிபாட்டில் உறுதியா இருக்கணும்? நேற்றுக்கு கொஞ்சம் பார்த்தோம், இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன். அடிக்கடி கட்சி மாறுற மாதிரி கடவுளை மாற்றக்கூடாது அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். மனிதனுடைய இயல்பு என்னன்னா, எதுல அதிக லாபம் கிடைக்குமோ அதை நோக்கி போகலாம்னு தோண ஆரம்பிக்கும். ஒரு வழிபாட்டில் நமக்கு உறுதி இருக்கும் என்று சொன்னால் கொஞ்ச நாள் லௌகீக லாபங்களை பார்த்துட்டு முக்தியை நோக்கி போகணுங்கிற எண்ணம் வரும். நீங்க இப்படியே மாற்றிக்கொண்டே இருந்தா என்னன்னா உலகிலே சுத்திக்கிட்டு இருப்போமே ஒழிய முக்தியை பத்திய திங்கிங்கே வராம போயிடும். அந்த சுவாமிகிட்ட அதிக காசு வாங்கலாமா, இந்த சுவாமிகிட்ட அதிக காசு வாங்கலாமா, இந்த சுவாமிகிட்ட வர வாங்கலாமா, அந்த சுவாமிகிட்ட வாங்கலாமான்னு என்ன ஆயிடும், இப்படி உலகத்திலே அலைந்து கொண்டே இருப்போம். அதனால்தான் ஒரு லெவல்லையாவது மேலே போயிட்டா அதுக்கப்புறம் முக்திக்கு போகணுங்கிற எண்ணம் வந்துடும். அதுக்காக தான் ஒரு தெய்வ வழிபாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் அப்படின்னார். இன்னொன்னு சொல்றேன், ஏன் ஒரு தெய்வ வழிபாட்டில் உறுதியா இருக்கணும்? அதுக்கு ஏதாவது காரணம் உண்டா? அதான் கௌரவம், அதுதான் மானம். எப்படி இப்போ கல்யாண வீட்டில் நாம சாப்பிட்றோம், கல்யாண வீட்டில் உட்காந்து சாப்பிட்றோம்னு வச்சுங்கோ, ஒரே இலையில தானே கடைசி வரைக்கும் சாப்பிடணும். கல்யாண வீட்டில் சாப்பிட்றதா இருந்தா ஒரே இலையில தானே கடைசி வரைக்கும் சாப்பிடணும். இந்த இலையில சாப்பிட்ற போது எதிர் இலையில லட்டு ஒருத்தனுக்கு பெருசா விழுந்துட்டு வச்சுக்கோ, எந்திரி எந்திரி லட்டு பெருசா இருக்குன்னு அங்கே உட்காடுறேன் அப்படின்னு போய் உட்காந்தா, அப்புறம் சரி லட்டு சாப்பிட்ற போது இன்னொருத்தனுக்கு பாயசம் 3 கரண்டி, அதுல 30 முந்திரி பருப்பு, ஐயோ பாயசம் முந்திரி பருப்பு அங்க இருக்கு, எந்திரி எந்திரி நான் அங்க உட்காடுறேன்னா அவனை மனுஷன்னு மதிப்போமோ? என்ன அது எச்சையில மாறி மாறி உட்காந்துக்கிட்டே இருக்கான், அவனை சாப்பிட விட மாட்டேங்கிறான், இவனை சாப்பிட விட மாட்டேங்கிறான், மாறி மாறி போய் உட்காடுறான்னு அவனை மனுஷனா மதிப்போமோ? அப்ப யார் விஐபி? இப்ப நம்ம உட்காந்து சாப்பிட்றோம், நமக்கு பாயசம் போடாம போயிட்டா கூட, ஏன்பா பாயசம் போடாம போறீங்க, வா பாயசம் விட்டுட்டு போ, இன்னும் அப்பளம் போடாம போற, அப்பளம் போ. ஒரே இலையில ஒரு விஐபியா மிரட்டி சாப்பிட்டா கௌரவம் இருக்கு. அதை விட்டுட்டு எந்தெந்த இலையில என்னென்ன இருக்குன்னு மாறி மாறி ஓடிட்டே இருந்தா அவனை என்னென்ன கணக்கில் சேர்த்துக்க முடியும்? அது மாதிரி நாம எந்த சுவாமியை கும்பிடுறோமோ ஏதாவது வேணும்னா அவரே மிரட்டி கேட்டுக்கலாம், என்ன நீ கொடுக்க மாட்டேங்கிற நீ, அப்புறம் நீ என்ன சுவாமி குடு அப்படிதான் அருணகிரிநாதர் கேட்பார். கருணை புரியாதிருப்பது என்ன குறை இவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே, என்ன நீ கடவுள் கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் என்ன நீ கருணை புரியாதிருப்பது என்ன குறை இவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே, கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமழுமண மார்க்கடப்ப மணிவோனே, தருணம் இது ஐயா, தருணம் இது ஐயா, மிகுத்த கனமதொரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேண்டும்.
கமாண்ட் பண்ணுங்க. நீங்க கும்பிடுற சாமியை கமாண்ட் பண்ணுங்க, யாரு வேண்டாம்னு. அதை விட்டுட்டு அந்த சாமிக்கு போயிடலாமா அந்த சாமிக்கு போயிடலாமா அப்படின்னா இது ஒரே இலையில சாப்பிடாம 10 இலைக்கு மாத்திரம் மாறின்ட்டா. அப்போ ஒரு தெய்வ வழிபாட்டில் உறுதி இருக்க வேண்டும். பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, நான் உன்னை பணிந்த பிறகு வேறு ஒரு தெய்வத்தை பணிய மாட்டேன், பணிந்த பின்னே அப்படிங்கிற. பின்னே திரிந்து பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். அம்மா, நான் உன் பின்னாலேயே திரிகிறேன், உன்னுடைய அடியார்களையெல்லாம் நான் நமஸ்காரம் பண்றேன், அவங்களையெல்லாம் நான் ஒரு மாதிரி காலில் கையில விழுந்து கெஞ்சி எனக்கு நல்லது பண்ணும்படியா கேட்கிறேன். உன் அடியாரை பேணி பிறப்பதற்கே முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். என்ன குறிப்பு அப்படின்னா, இறைவனை வணங்குவதும் ஒண்ணுதான், இறைவனுடைய அருள் பெற்ற அடியார்களை வணங்குவதும் ஒன்றுதான். ஏன்னா அந்த அடியார்கள் எப்போதும் தனக்குள்ளேயே இறைவனை வைத்திருக்கிறதால சன்னதியா மாறிவிடுகிறார்கள். அதனால அம்பிகையின் உபாசகர்கள் அம்பிகையை மனசிலேயே வைத்திருக்கிறதாலே அவர்கள் உடம்பு சன்னதியா மாறி போகுது. அதனால அடியார்களை பேண வேண்டும். இன்னொரு இடத்துல தாயுமானவர் சொல்றார், உன் அடியார்கள் நாமம் உச்சரித்து இடவசமோ. நான் அவங்க பேரை சொல்றதுக்கே எனக்கு தகுதி இருக்குமான்னு தெரியல, அவங்க பேரை சொல்றதே எனக்கு ஒரு அதுக்கு சொல்றதுக்கு யோகியதை இருக்கான்னு தெரியல. உன் நாமமே உச்சரித்திடுமடியர் நாமமே உச்சரித்திட வசமோ, எனக்கு அதுக்கு தகுதி இருக்கான்னு தெரியலங்கிற. அப்போ அடியார்களை வாழ்த்துவது வணங்குவது அம்பிகையை வணங்குவது மாதிரி. எனவே பின்னே தெரிந்து உன் அடியாரை பேணி. நீங்க நல்ல விஷயம் கத்துக்கணும்னா யார் பின்னாடி போய்தான் ஆகணும். டாக்டர் உவே சாமிநாதையர் சொல்றாரு, திருச்சிராப்பள்ளி மௌன மடத்துல ஒரு சாமியார் இருந்தாராம். அந்த சாமியாருக்கு ஒரு இலக்கண நூல் மனப்பாடம், ஒரு நூல் மனப்பாடம். நீங்க இப்பெல்லாம் வந்து பிரிண்டிங் புக்கு வந்துடுத்து, அப்பெல்லாம் புக்கு கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நூல் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. இவருக்கு சிலப்பதிகாரம் தெரியும், இவருக்கு வந்து கம்பராமாயணத்துல இந்த பகுதி தெரியும், இவருக்கு சங்க இலக்கியம் தெரியும், இவருக்கு நற்றிணை தெரியும் அப்படிம்பாங்க. மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. எல்லாம் மனசுக்குள்ளதான் இருக்கும். அவங்க கிட்ட போய் கையில காலில் விழுந்து பாடம் கேட்டாதான் படிக்க முடியும். வேற யாருக்கும் தெரியாது. பிரிண்டிங் கிடையாது, புக்கு கிடையாது, ப்ரிசர்வ் பண்ண முடியாது. இப்ப மாதிரி சீடியில் எல்லாம் வச்சுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? உவே சாமிநாதருக்கு ஒரு புஸ்தகம் வேணும், ஒரு குறிப்பு வேணும். அது திருச்சிராப்பள்ளி மௌன மடத்துல இந்த மலைக்கோட்டையில மேல ஒரு சாமியார் இருக்கார், அவருக்கு தெரியும் அந்த நூல் முழுக்க தெரியும் பாடம். சாமிநாதையர் போறார், அந்த நூல் பாடம் சொன்னா நான் கேட்டு எழுதிக்குவேன் அப்படின்னார். சாமியார் மாட்டேன்ட்டார். இவர் டெய்லி போவார். எப்படி போவார்னா, அந்த சாமியார் ஒருவேளை பிச்சைக்கு புறப்படுவார் மத்தியானத்துல, அவர் பின்னாடியே போவார். அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒவ்வொரு வீட்டோ பிச்சை எடுக்கும் போது அவரே பிச்சை எடுக்கிறார், இவர் பின்னாடி போய் நின்றுக்கிட்டு நான் உங்ககிட்ட அறிவு பிச்சைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு. அவர் பார்த்தார், நிம்மதியா நம்மளை பிச்சை எடுக்க மாட்டேங்கிறான், எப்போ போனாலும் பின்னாடி கூட வந்துகிட்டே இருக்கிறாரு. எப்போ உனக்கு வெக்கமா இல்லையா, நான் சன்னியாசிரா, நான் போய் தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன், என் பின்னாடி நீ வரியன்னா. எப்படியோ உங்ககிட்ட இருந்து அந்த ஞான பிச்சையை வாங்காம நான் போக முடியாது, உங்ககிட்ட அது இருக்கு, வேற வழி இல்லை. அவர் பார்த்தார், இன்னும் கொஞ்ச நாள் விட்டா இவன் நிம்மதியா நம்மளை பிச்சையை எடுக்க மாட்டான் அப்படின்ட்டு உட்காருன்னு பாடத்த ஆரம்பிச்சார்.
அப்படி கேட்டதை அவர்கிட்ட பாடம் கேட்டு அதை எழுதி பதிவு பண்ணினார் உவே சாமிநாத ஐயர். ஏன் அது காப்பாற்றப்பட வேண்டிய நூல் தமிழுக்கு வரணும் அப்படின்னு. ஒரு காலத்துல பாருங்க, நூலெல்லாம் இல்லே அப்படின்னு தேடி தேடி பிச்சை எடுத்து டாக்டர் உவே சாமிநாத ஐயர் மாதிரி மகான்கள் பதிப்பித்தார்கள். இப்ப என்னன்னா எல்லாம் பிரிண்ட் ஆகி வந்துடுத்து, படிக்க ஆள் இல்லை. ஏன் அப்படின்னா அதான் வந்துடுத்துல நான் புத்தகத்தை இருக்குல்ல அப்படின்னு. 100க்கு 90 பேர் புத்தகத்தை வாங்கி வச்சுட்டாலே படிக்க மாட்டான்னு அர்த்தம். ஏன் வச்சாச்சு இல்ல, இனிமே ஞானம் ஷெல்ஃப் வழியா வந்தாதான் உண்டு. செல்ஃபுக்கு வருதோ இல்லையோ ஷெல்ஃபுக்கு வரும். அதை தூக்கி அப்படியே அடுக்கி வச்சுட்டு அப்படியே பேசாம போயிட்டே இருப்பேன். ஞானத்தை நாம தேடணும்னா ஓப்பன் பண்ணி படிச்சாதானே வரும். அதான் பின்னே திரிந்து, இது எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும்னு அலையணும். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி, உன்னுடைய அடியவர்களை எல்லாம் சிசுருட்ச பண்ணி அவங்களுக்கு கையை காலை பிடிச்சி மனம் குளிரும்படியா நடந்து. சுந்தரமூர்த்தி சுவாமி கிட்ட ஒருத்தர் அனுகிரகம் வாங்கணும்னு பார்த்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளாளர். அதுக்கு என்ன பண்ணுவார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகிறவர், பண்ணினாலே இசை பாடி பெருமானை மகிழ்விக்கிறவர். தினம் அவர் வீட்டுக்கு தூதுவளை கீரை கொடுத்து விடுவார். இந்த தூதுவளை கீரை டெய்லி வீட்டுக்கு இவ்வளோ வரும். தூதுவளை சாப்பிட்டா தொண்டைக்கு ரொம்ப நல்லது, சளி பிடிக்காது, அது வந்து நல்ல குரல் வளம் கொடுக்கும் தூதுவளைக்கு, அது ஒரு சிறப்பு உண்டு. அப்ப என்ன பண்ணுவார், ஒருத்தர் டெய்லி தூதுவளை கொடுத்துட்டு திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணிட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமி பார்த்தார், என்ன தூதுவளை இல்லையே, கொடுக்கிறவர் வரலேன்னு. அவர் மனைவி சொல்றார், கொடுக்கிறவர் வரல, யாரு கொடுக்கிறவர் அப்படின்னார். அப்பதான் அவரை பத்திய கவனமே வந்தது. ஓ, இவர் டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு அவரை கூப்பிட்டு உமக்கு என்ன வேணும் ஏதுன்னு அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமி செய்கிறார். அப்போ ஒரு அடியார்கிட்டேருந்து ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அவர்களுக்கு சுசுரூஷ பண்ணித்தான் வாங்கணும். வேற எப்படி வாங்க முடியும்? மிரட்டி வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அதுதான் உன் அடியாரை பேணி அப்படின்னார். என்னென்ன மாதிரி அவங்களுக்கு கைங்கரியம் பண்ணணுமோ கைங்கரியம் எல்லாம் பண்ணித்தான் வாங்க முடியும். பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். ஆனா அபிராமி பட்டருடைய நோக்கம் லௌகீக லாபம் அல்ல, பிறப்பு அறுக்க முக்தி தான் அவருடைய லட்சியம். தெளிவா சொல்லிட்டார், பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதல் மூவருக்கும் அன்னே. இந்த உலகத்துல முதல் மூன்று பேர் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூவருக்குமே நீ அம்மாவா இருக்கிற. முதல் மூவருக்கும் அன்னே. உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே. ரெண்டு அர்த்தம் இருக்கு. இந்த உலகத்துக்கே அபிராமி என்கிற அமிர்தமாக நீ கிடைத்தவள். அருமருந்துன்னா அமிர்தம்னு அர்த்தம். அழிவில்லாத, மரணத்தை தராத, மரணத்திலிருந்து ரட்சிக்கக்கூடிய அமிர்தமாக விளங்குகின்றவள் உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்து. ஆச்சா, உலகுக்கு இவள் அமிர்தம். இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, இது என்ன அப்படின்னா, இது தலைவலிக்கு மருந்து அப்படின்னா தலைவலி என்ற நோய்க்கு இது மருந்து. அப்போ உலகுக்கு இது மருந்துனா லௌகீகம், உலகியல், அதுதான் நம்முடைய நோயே.
சொத்து சேர்க்கணும், நிறைய பணம் பண்ணணும், ஒரு வீடு இருந்தா காணாது, 2 வீடு வேணும், கான்கிரீட்ல 2 வீடு வேணும், முடிஞ்சா சில பேருக்கு குடும்பத்திலேயே 2 வீடு வேணும். இப்படி மனுஷன் என்ன பண்றான், என்னென்ன கிறுக்குத்தனம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். இது என்ன ஆகுது, எங்க போய் முடிகிறது? இந்த சிக்கல்லாம் எங்க போய் முடிகிறது? உலகியல் என்கிற நோய் அவனை பற்றி கொண்டு விடுகிறது. அந்த உலகியல் என்ற நோய்க்கு அம்பிகை மருந்தாக விளங்குகிறாள். உலகுக்கு அபிராமி, உலகுங்கிறத உலகத்தில் வாழுகிற மக்களுக்கு அப்படின்னு இட ஆகு பெயரா கொள்ளலாம். இன்னொன்னு என்னன்னா, உலகம் என்ற நோய்க்கு நீ மருந்தாக இருக்கிறாய். உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே. என்னே இனி, இனிமே என்ன நடந்தா எனக்கு என்ன, எது நடந்தா எனக்கு என்ன? ஏன் சார், அடைய வேண்டிய கோல் அடைஞ்சாச்சுன்னு சொன்னா அப்புறம் என்ன நடந்தாதான் யாருக்கு என்ன கவலை? இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சம்பாதிக்கணுங்கிற வெறி இருக்கும், நிறைய பணம் பண்ணணும், நல்ல சொத்து சேர்க்கணுன்ற எண்ணம் இருக்கும். நீங்கள் 1 கோடி ரூபாய் சொத்தும் சேர்த்து எல்லாம் டெபாசிட்டும் பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் கட்டி பொண்ணுக்கெல்லாம் கல்யாணமும் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னா என்ன சார் இன்னும் ஏதாவது என்ன சார் இன்னுமே என்ன இருக்கு சொல்லுங்க? ஒன்றும் இல்லை. ஏன் எல்லாம் பார்த்தாச்சு. ஏன் இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சா என்ன அப்படின்னு, ஆமாம் சம்பாரிச்சுமே என்ன பண்ண போறோமா அப்படின்னு சௌக்கியமா இருக்கிறார். அவரும் நான் கொடுத்தா கூட வாங்க மாட்டார், ஒரு மானமுள்ள மாப்பிள்ளை, கொடுத்தாலும் வாங்க மாட்டார், எல்லாம் சௌக்கியமா இருக்கிறாங்க. இனிமேல் நான் சம்பாரிச்சு என்ன பண்ண போறேன்? எங்கடிலன் ஞாயிறு திருவாசகத்துல வரும். அது மாதிரி என்னே இனி, அது மாதிரி பூரணத்துவம் அடைஞ்சாச்சு. இவர் எல்லாம் வாழ்க்கையில பார்த்தாச்சு. எனவே என்னே இனி அப்படிங்கிறார். என்னே இனி, இது ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவன். இப்ப கும்பிடுறதுல சந்தோஷம், உன் கோயில்ல வந்து உன்னை பாடுவது, உன்னை ஏத்துவது, அந்த மாதிரி அது ஒண்ணுதான் சந்தோஷம். உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. சரி, யார் யார் கும்பிடுறா அப்படின்னு பார்த்தா, ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவர். யாரு? பிரம்மா, ஹரி, எல்லாரும். அதான் அம்பாளுக்கு ஒரு நாமம் இருக்கு, ஹரி பிரம்மேந்திர சேவிதா. 297வது நாமம் ஹரி பிரம்மேந்திர சேவிதா. அப்புறம் மகா பைரவ பூஜிதா. அப்ப சிவன், பைரவர், அப்புறம் அம்பிகை, யாரு? ஹரி, பிரம்மா, இந்திரன், எல்லாராலும் தொழப்படுகிறவள். ஏத்துமடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். திரிபவர்னு அர்த்தம் எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போறாங்க, எல்லாம் அப்படி வந்து வந்து பார்த்துட்டு போனோம். திரிபவராம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே, கடம்ப மாலையை அவ குழல்ல வச்சிருக்கிறா. கமழ்னா வாசனை வீசுகிற, பூங்கடம்பு கடப்பம்பு, சாத்தும் அதனால்தான் மதுரைக்கு கடம்பவனம்னு பேர். கதம்ப வனவாசினி அம்பாளுடைய பேர், கடம்ப வனம். அந்த கடம்பு அவளுக்கு ரொம்ப இஷ்டம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே. அணங்குனா தெய்வ பெண், குழல்னா தலை கூந்தல். மனம் நாறும் நின் தாளியினைக்கு, அவ திருவடியில மனம் வீசுகிறது. இயல்பிலேயே தாமரை திருவடி. மனம் நாறும் நின் தாளியினைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. இந்த அபிராமி அந்தாதியையும் உன் திருவடியில் ஏற்றுக்கொண்டு விட்டாயாம்மா என் நாத்தங்கு புன்மொழின்னு. கொஞ்சம் யோசிக்கணும்.
அபிராமி அந்தாதி நான் பாடின பாட்டு உலகத்திலே ஒசந்த பாட்டுன்னு ஈகோயிஸ்டிக்கா பேசல. இன்னைக்கெல்லாம் கவிதை எழுதுறவங்களை பாருங்க, கவியரங்கத்துல வந்து பாடுகிற போது அவையடக்கம்னு ஒண்ணு முதல்ல பாடுவாங்க. அவையடக்கம்னா அவையை அடக்குவது. என்ன கவிஞர் என்ன பண்றா, ஏன் முட்டாள்களே அப்படிங்கிறா. ஆரம்பிக்கும் போதே ஏன் முட்டாள்களே அப்படிங்கிறா. இப்ப எதிரில் இருக்கிறவங்க முட்டாளா, இவன் ஒருத்த மட்டும் அறிவாளியா? இப்ப அவை அடக்கம்னா அவையை அடக்குவதுன்னு ஆயிப்போச்சு. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை, இந்த அறிவில்லாத முட்டாள் பாடுகிறேன்னு அப்பெல்லாம் ஆரம்பிப்பாங்க. அது வந்து ஒரு அவை அடக்கம். இப்ப என்ன சொல்றாரு, இந்த நூல் நான் நல்லா எழுதிட்டேன்னு சொல்ல முடியாது. என் நாத்தங்கு புன்மொழி. என்ன குறிப்புன்னா, சில உயர்ந்த விஷயங்கள் எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. நாம வந்து ஒரு மீடியமா மட்டும்தான் செயல்படுவோம். இப்ப சில சில சமயத்து நமக்கு ஆச்சரியமா இருக்கும், எங்கேயும் படிக்காத எங்கேயும் கேட்காத சில விஷயங்கள் திடீர்னு மனசுக்குள்ள வந்து போகும். அப்போ ஏதோ ஒரு சூப்பர் பவர் நம்மளை யூஸ் பண்ணி ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா யூஸ் பண்ணி சில உண்மைகளை வெளிப்படுத்தணும்னு நினைச்சா நம்ம எங்க படிச்சோம் எப்ப படிச்சோம்னு தெரியாது, ஆனா ஒரு விதமான ஆன்சர் வரும். இது எதனால? அப்ப நம்ம ஈகோயிஸ்டிக்கா நான் அப்படின்னு நின்னோம்னா வராது. ஏன் வராதுன்னா, உங்களுக்கு குழைவு இருந்தா தான் எங்கேருந்தோ வர ஃப்ளோ இங்க வந்துட்டு வெளியில போக முடியும். நீங்க ரொம்ப ரிஜிடா நின்னுட்டீங்க, உங்களுக்குள்ள என்டர் பண்ணாது, வேற விஷயம் உள்ள வரவே முடியாது. கிட்டத்தட்ட இது டிரான்ஸ் தான். அந்த நிலையில இருக்கிற போது சில விஷயம் உங்களுக்குள்ள உள்ள வந்து ஃப்ளோ ஆகி வெளியில போகும். அந்த கான்செப்டை சொல்றார். நான் ஒன்னும் இந்த ஞானமான நூலெல்லாம் எழுதல, I am unfit, இதுக்கெல்லாம் தகுதி கிடையாது. ஆனா எங்கேருந்தோ வந்தது என் நாக்கில தங்கி வெளியே வந்துடுத்து. அது வருகிற போது உயர்ந்த விஷயம்தான், நாவில் தங்கியதால் புன்மொழி ஆயிற்று. அது கீழே போயிடுத்து. அது வரைக்கும் உயர்ந்த விஷயம்தான், அது நாவில் தங்கியதால் தாழ்ந்து விட்டது. என் நாத்தங்கு பொன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே அப்படின்னார். நீங்க பாவனையில அப்படி நம்ம அவர்கள் தன்னை தாழ்த்தி கொள்வது இயற்கை. ஆனாலும் தாழ்த்தி கொண்டாலும் கூட அது இறைவனுடைய மொழி வந்துட்டு போகுதுன்னு நாம அவங்கள மதிக்கணும். அவங்க சொன்னதுக்காக நிஜமாவே பொன்மொழின்னு சொல்லிட்டு நம்ம போகக்கூடாது.